மதுரை மாவட்டம் சிட்டம்பட்டி டோல்கேட் அருகே உரிய ஆவணங்கள் இன்றி கண்டெய்னர் நிறைய நகைகள் ஏற்றி வந்த லாரியை தேர்தல் பறக்கும் படையினர் பறிமுதல் செய்துள்ளனர். இது தொடர்பாக நமது மாநகர செய்தியாளர் மைதீன் சாகுல் ஹமீத் தொலைபேசி வாயிலாக அளிக்கும் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். மைதீன், இப்போ இந்த சம்பவம் தொடர்பான விரிவான உங்களுடைய தகவல்களை கொடுங்க.
நிச்சயமாக பனிமலர், கடந்த 10ஆம் தேதி தேர்தல் அறிவிப்பு வெளிவந்த பிறகு மதுரை மாவட்டத்தை பொறுத்தவரை 70 பறக்கும் படைகள் அமைக்கப்பட்டு வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தாங்க. கடந்த 2 தினங்களாக வாகன சோதனையில கிட்டத்தட்ட 37 லட்சம் ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. உரிய ஆவணங்கள் இன்றி, அதாவது 50,000த்திற்கு மேல் கொண்டு செல்லக்கூடிய அது ரொக்க பணமாக இருந்தாலும் சரி, பொருட்களாக இருந்தாலும் சரி, உரிய ஆவணங்களோடு எடுத்து செல்ல வேண்டும் என்ற தேர்தல் கட்டுப்பாடு விதி இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து இந்த கடந்த 2 நாட்களாக நடந்த சோதனையில நேற்று இரவு 9 மணி அளவில் தஞ்சாவூரிலிருந்து கன்னியாகுமரி மாவட்டம் தளவாய்புரத்திற்கு சென்ற ஒரு பார்சல் சர்வீஸ் லாரியை சோதனை செய்த போது அந்த லாரியில் உரிய ஆவணங்கள் இன்றி தங்க நகை பெட்டிகள், அந்த தங்க நகைகளா அல்லது கவரிங் நகைகளா என்று தெரியவில்லை, உரிய ஆவணங்கள் இன்றி கொண்டு வந்ததனால நேற்று பறக்கும் படையினரால் பறிமுதல் செய்யப்பட்ட அந்த லாரியானது மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த லாரியை நேற்று சீலிடப்பட்ட அந்த லாரியை இன்று மாவட்ட ஆட்சியர் முன்னிலையில மற்றும் எஸ்பி வருமான வரித்துறையினர் முன்னிலையில அந்த சீலை உடைப்பதற்காக தற்போது காத்துட்டு இருக்காங்க. அதை திறந்து பார்க்கும் பொழுதுதான் அந்த நகையானது தங்க நகையா அல்லது கவரிங் நகையா என்பது தெரிய வரும். அதனால் மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தற்பொழுது ஒரு பரபரப்பு ஏற்பட்டிருக்கு பனிமலர்.
மைதீன், இப்போ இந்த வண்டி யார்?
நிச்சயமாக, அதாவது இந்த லாரியானது ஒரு பார்சல் தனியார் பார்சல் சர்வீஸ், அதாவது பொருட்களை எடுத்து செல்லக்கூடிய ஒரு தனியார் நிறுவனத்தின் லாரி. அந்த லாரி டிரைவருக்கு இது குறித்து எந்த விளக்கமும் தெரியவில்லை. அந்த லாரி டிரைவர் கொண்டு வந்திருக்கக்கூடிய பொருட்களுக்கு எந்த ஆவணங்களும் அந்த லாரியில் இல்லாதனாலதான் அந்த லாரியில் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. உரிய ஆவணங்களை எடுத்து வர சொல்லி அந்த சம்பந்தப்பட்ட பார்சல் சர்வீஸ் உடைய நிர்வாகத்திற்கு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதுவரைக்கும் எந்த ஒரு ஆவணங்களும் கொண்டு வராதனால தற்பொழுது எஸ்பி மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் முன்னிலையில நகை மதிப்பீட்டாளர் அருகில் வைத்துக் கொண்டு வருமான வரித்துறையினர் தற்பொழுது அந்த லாரியை சோதனை செய்ய போறாங்க. அதை சீலிடப்பட்ட அந்த லாரியை திறந்து பார்க்கும் பொழுதுதான் உண்மையான நிலவரங்கள் தெரிய வரும் பனிமலர்.